வணக்கம். பொங்கல் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் பொங்கல் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வீட்டில் வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும், கணவன் மனைவி இல்லை வீட்டில் பசங்க, உங்களை உங்களோட பசங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இல்லை வந்து பெரியவங்க யார் இருக்கிறாங்களோ அவங்க, இவங்க வந்து நல்லா பேசுவாங்க. இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படின்னா நல்லா பேசிக்கினே இருப்பாங்க. நல்லா எப்படின்னா நல்லா சிரிப்பு விளாட்டா நல்லா பேசுவாங்க. பேசினே இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, கோவமாக பேசுவாங்க. திடீர்னு அப்படியே பேசும்போதே நல்லா பேசினே இருப்பாங்க, நார்மலாக ரிலாக்ஸாக பேசினே இருந்து டக்குன்னு கோவப்படுவாங்க. கோவப்படுவாங்க டக்குன்னு கோவப்பட்டு பேசிட்டு திட்டிட்டு கிளம்பிடுவாங்க. போயிட்டதுக்கப்புறம் அவங்க எட்ட போய் நின்று யோசனை பண்ணுவாங்க, நாம் ஏன் இது போல் பேசணும்னு அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் சென்று அந்த சிந்தனை யோசனை பண்ணி பார்ப்பாங்க. நம்ம ஏன் நல்லா தானே பேசியிருந்தா திடீர்னு கோவப்பட்டுமான்னு அவங்க யோசனை பண்ணுவாங்க. அது எதுக்கு தான் நம்ம பேசணும்னு அவங்களுக்கே தெரியாது. இவங்க வந்து இவங்களும் யோசனை பண்ணுவாங்க. அவங்கள திட்டிட்டு போனாங்க இல்லையா, நின்று இருந்தாங்க இல்லையா, இவங்க வந்து யோசனை பண்ணுவாங்க. நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இது போல் பேசுகிறாங்கன்னு ஒரு மாதிரியா இவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க, ஃபீலிங்காக இருக்கும். இது வந்து பெண்களும் அது போல் பேசுவாங்க, ஆண்களும் பேசுவாங்க, பசங்களும் அது போல் பேசுறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா இது ஒரு அமானுஷம், தீய சக்தியோட தொடர்பு அவங்க மேலே இருந்ததுன்னா, தீய சக்தியோட அந்த ஆற்றல் இருந்தால் அவங்களுக்கு வந்து இது போலலாம் பேசுறதுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். நல்லா பேசும்போதே அப்படியே சுடு சுடு சுடுன்னு பேசுகிற மாதிரி ஒரு வழியை காமிச்சு விடும். அவங்க வந்து பேசுறதே வந்து வேறு மாதிரி பேச வரவங்க மாற்றி பேச வைக்கும், கோபமாக பேச வைக்கும். இது அமானுஷம் இருந்தால் நல்லா பேசினே இருப்பாங்க. பேசிட்டு அவங்களே யோசனை பண்ணுற அளவுக்கு நம்ம ஏன் இப்படி பேசணும்னா அவங்களுக்கே ஒரு சிந்தனை ஒரு மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து அவங்கள குழப்பி விட்டுரும். இது வந்து நல்லா இருக்கிறவங்களும் சரி, நல்லா பேசினே இருப்பாங்க பண்ணுவாங்க, அவங்களும் அது போல் தான் பேசுவாங்க, டக்குன்னு ஒரு கோபமாக பேசுவாங்க. இது நான் வந்து சொல்கிற மாரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கோபம் வராது, யாரையும் வந்து எடுத்து எறிஞ்சு பேச மாட்டாங்க, நல்ல ஒரு குணமாக மாறிடுவாங்க. இது வந்து எல்லாருமே செய்யலாம். யாருக்கு அந்த பாதிப்பு இருக்குதோ, இந்த கோபம் அடிக்கடிக்கு வருது இல்லையா, டக்கு டக்குன்னு கோபம் வரும், எதுக்கு எடுத்தாலும் மோ மூஞ்சியை சொல்லிச்சுக்குவாங்க, ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரியே எந்திரம் மூஞ்சி எந்திரியாக இருக்கும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு. எல்லாருக்குமே இந்த நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு படிகார கட்டின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. படிகார கல், அது கல் அப்படியே நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, பெருசாக வாங்கிக்கிங்க, வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிங்க. வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வால் மிளகு அது ஒரு நூறு கிராம் வாங்கி வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து கடையில் கிடைக்காது இந்த பொருள். என்ன பொருள்னா வெள்ளம் எருக்கும் செடி, இல்லை வந்து சாதா எருக்கும் செடி, அந்த செடியோட தழை நம்மளுக்கு வேணும். ஒரு அஞ்சு தழை பெருசாக வந்து வச்சிங்க, அஞ்சு ஆறு தழை, அஞ்சு தழை இருந்தால் போதும். வெள்ளை எருக்கும் செடி இல்லை சாதா எருக்கும் செடி தழை, இந்த இதில் எது இருந்தாலும் நல்லது. நீங்கள் அந்த தழையை பிரிச்சு வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த படிகார கல்லி எடுத்து நெருப்பில் காட்டுங்க. எப்படின்னா கேஸ் அடுப்பு இருந்தால் கேஸ் அடுப்பில் வந்து எப்படியாச்சும் பிடிக்கிற மாரி எதனா அதை பிடிச்சி அந்த நெருப்பில் காட்டுற மாரி காட்டுங்க. காட்டினீங்கன்னா வெடிக்கும். அது பட்ட பட்டன்னு வெடிக்கிற மாரி இருக்கும் ஒரு மாதிரியா. அது வெடித்தாலும் பரவாயில்ல, அப்படியே லைட்டாக சூடு பண்ணுங்க. அந்த கட்டியை சூடு பண்ணி என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு ஏனத்தில் போட்டு உடச்சிக்கிங்க. நல்லா பொடி ஆக்கிங்க, தூள் தூளாக ஆக்கி என்ன பண்ணுறீங்க, அதை ஒரு அப்படியே தனியாக வச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த வால் மிளகை எடுத்து அதில் போட்டுக்குங்க. இந்த எருக்கஞ்செடி இலை இருக்குது இல்லையா, அந்த இலை பிரிச்சு வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த இலையை என்ன பண்ணுறீங்க, கத்தியால் நெகத்தாலெலாம் கிள்ளக்கூடாது. கையாலே வந்து அதை வந்து ஒரு இலையை வந்து அஞ்சு பீஸாக கிழிக்கணும். ஒரு இலையை எடுத்தீங்கன்னா அஞ்சு துணுக்காக சின்ன சின்னதாக கிழிச்சணும். நெகத்தால் கிழிக்கக்கூடாது, நெகம் படக்கூடாது. உடச்சி எடுத்தாரும் போது நெகம் படக்கூடாது. அது போல் வந்து நீங்கள் நெகம் படாத அந்த இலையை கிழிச்சி அந்த படிகார கட்டியில் போட்டுருங்க. அதை எல்லா இலையும் கிழிச்சி அது போல் பொடி பொடியாக கிழிக்கணும். நீட்டு வாரத்தில் நீட் நீட்டாக கிழிச்சி அதில் போட்டுருங்க. கத்தியால் கி கிழிக்கக்கூடாது. பேனா கத்தி வேறு ஏதாவது இரும்பு பொருள் அதில் படக்கூடாது இலையில. இந்த வால் மிளகு, படிகார கட்டி, இந்த எருக்கஞ்செடியோட இலை, இது மூணுத்தையும் போட்டு என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கிங்க. ஒரு கேனத்தில் போட்டு கிளறி வச்சுட்டு ஒரு ஏனத்தில் வந்து ஒரு சின்ன பாத்திரம் மாரி வச்சிங்க. ஒரு குண்டா மாரி சின்னதாக ஒன்று, இல்லை பவுல் மாரி இருந்தால் கூட பரவாயில்ல. அதில் வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணுங்க. நல்லா சூடை வச்சு கொதிக்க வச்சுருங்க. தண்ணியை கொதிக்கட்டும். சுட தண்ணி எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து இதை வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார் அது போல் பேசுகிறாங்களோ உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் யார் இது போல் கோபமாக பேசுகிறாங்களோ, சுடு சுடுன்னு பேசுகிறாங்களோ அவங்கள இட்டாந்து கிழக்கு பார்த்து நிற்க வச்சிங்க. இது என்றைக்கு செய்யணும்னா அமாவாசை அன்றைக்கி செய்யணும். அமாவாசை இருக்குது இல்லையா, அமாவாசை அன்னைக்கு செய்யணும். இல்லை உங்களுக்கு வந்து அதை செய்யறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னா இது வேறு இதில் செய்யலாம். எப்படின்னா அஷ்டமி அஷ்டமி இல்லை வந்து நவமி இது போல் இதில் செய்யலாம். அப்படி அதுவும் செய்யறதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் காலண்டரில் வந்து பார்த்துங்க, அதில் செய்யலாம். அப்படி அதுவும் வந்து உங்களுக்கு செய்யலாம். இது எதில் வேணாலும் செய்யலாம். அமாவாசை, அஷ்டமி இல்லை வந்து அது வந்து நல்ல நேரத்தில் செய்யக்கூடாது. ஒரு அதுக்குன்னு ஒரு கெட்ட இதாக நாள் பார்த்து தான் செய்யணும். நல்ல நாளில் செய்யக்கூடாது. அப்படி செய்யணும்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யணும். அமாவாசை இல்லை வந்து அஷ்டமி இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை. இது இதை தான் அடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்யணும். செய்கிறதா இது வந்து தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். இல்லைன்னா வந்து அமாவாசை, அஷ்டமி இது போல் வருது இல்லையா, அது போல் நீங்கள் செய்யலாம். இப்போ இல்லை பாட்டி மேலே செய்யலாம். பாட்டி மீன் சொல்கிறாங்க பார்த்தியா, அது போல் இதுலேயும் செய்யலாம். இதில் இப்போ உங்களுக்கு எதில் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, ஆனால் இது வந்து செஞ்சால் தொடர்ந்து செஞ்சுனே வரணும், விட்டுறக்கூடாது. ஒரு தடவை செஞ்சுட்டுலாம் விடக்கூடாது. இது என்ன பண்ணுறீங்க, இந்த தண்ணியை சூடு பண்ணி வச்சிங்க. இதெல்லாம் இந்த கட்டிலாம் போட்டு உடச்சி வச்சுக்கிறீங்களா, படிக்கிற கட்டி இந்த வால் மிளகு இந்த எருக்கஞ்செடியோட இலைலாம் பிச்சு வச்சுக்கிறீங்களே ஒரு இடத்துல, அதை என்ன பண்ணுறீங்க, அப்படியே கையில் வந்து ஒரு அளவுக்கு கையில் அடங்குற அளவுக்கு அள்ளிக்கிங்க. அள்ளி என்ன பண்ணுறீங்க, அவங்க யார் சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களோட உடம்ப கிழக்கு பார்த்து நிற்க வச்சு தலையை தலையிலேருந்து அப்படியே தீத்தி உடம்பெல்லாம் தீத்தி அப்படியே உடம்பு கிட்டம்பு கை கால் முகம் எல்லாத்துலேயுமே படணும். இந்த நீங்கள் கையில் அள்ளுற பொருள் அவங்க உடம்புல படணும். நல்லா சுற்றி இது நம்ம திருஷ்டி சுற்றுறாங்க இல்லையா, வீட்டுக்கு வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களாம் டிச்சு கல் பள்ளி சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அது போல் சுற்றணும். அப்படியே மேலே படணும். அவங்க உடம்புல அந்த வச்சுக்கிற வஸ்து வந்து அவங்க உடம்புல படணும். என்ன பண்ணுறீங்க, பட்டதுக்கப்புறம் இந்த தண்ணி சூடு பண்ணுறீங்க பாருங்கள், சூடு பண்ணி கீழே இறக்கி வச்சுருங்க. வச்சு இதில் வந்து ஆனால் தண்ணி வழி வழியாக இருக்கக்கூடாது, ஒரு திட்டமாக வச்சுங்க. இதை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அதில் போட்டுருங்க, அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதே போல் வந்து அள்ளி ஒன்பது தடவை அது போல் சுற்றணும். உடம்புல படுற மாரி ஒன்பது தடவை சுற்றிட்டு அதில் போட்டுடணும். ஒன்பது தடவை ஒன்பது தடவை அள்ளி அள்ளி சுற்றணும். போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணி எடுத்து போய் வெளியில் யாருன்னா கால் மாரி படாத வேணாம், இல்லை எதாவது ச யாருமே வந்து நடமாட்டம் இல்லாத இடத்துல ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இவங்களும் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடிஞ்சால் குளிச்சிக்கலாம், அவங்க சௌகரியம். இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ப இது இல்லைன்னா நீங்கள் சாதுவாக குளிச்சிக்கலாம். இதை வந்து தொடர்ந்து செய்யணும். இப்போ ஒன்பது தடவை ஒரு நாளைக்கு ஒன்பது ஐட்டம் சுற்றுறீங்க இல்லையா, சுற்றி தண்ணியில் போடுறீங்க இல்லையா, அதேமாரி வந்து தொடர்ந்து செய்யணும். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஆனால் தொடர்ந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு அமாவாசை, இந்த அஷ்டமி, இது பாட்டிமை, இது போல் தேதியில் செஞ்சுக்கலாம். இது வந்து இந்த அமாவாசை செய்யும்போது அது வந்து கணக்கு கிடையாது. அது வந்து அமாவாசை இருளில் செய்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா ராகு காலத்தில் செய்யணும். அது போல் டைமில் செஞ்சால் தான் அந்த அந்த கோபமாக பேசுறது, சுடு சுடுன்னு பேசுறது எல்லாமே வந்து கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க குளித்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போக சொல்லுங்கள். கோயிலுக்கு நீங்கள் இட்டும் போகலாம். கோயிலுக்கு இட்டும் போய் கோயிலில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, ராவுல நைட்டு தங்கணும். எதா உங்கள் பக்கத்தில் கோயில் இருக்குதா, இல்லை வேறு எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு கூட தங்கலாம். இது எப்படின்னா இது செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த கோபம் வராது, கோபத்தை கட்டுப்படுத்தும். உங்களுக்கு வந்து அந்த டென்ஷனாக ஒரு மாதிரியா ஒரு ஃபீலிங்காக பேசுவாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க அப்படியே ஒரு மாதிரியா எரிஞ்சு பேசுகிற மாரி இருப்பாங்க. எந்த நேரமும் சுட்டு சுட்டுன்னு பேசுவாங்க. அதெல்லாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் வந்து தங்கணும். அங்கே வந்து கோயிலில் போயிட்டு ரூமு போட்டுலாம் தங்கக்கூடாது. அந்த கோயிலோட வளாகத்தில் கொசுக்கடி எது எதாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் தங்கணும். நைட்டு ஒரு பொழுது தங்கிட்டு வரணும். தங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து முழுசாக வேலை செய்யும். உங்களுக்கு வந்து அந்த கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் நினைப்பீங்க, இதெல்லாம் நாங்கள் எப்படி அவங்கள வச்சு செய்யறது, அவங்கள கூட்டு செஞ்சால் அவங்க வந்து வரமாட்டாங்க, ஒரு மாதிரியா இருக்கும்னா, அவங்களோட துணி இப்போ வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா செய்யறதுக்கு. இதெல்லாம் செய்யறதுக்குன்னா அவங்க க வரமாட்டாங்க. மேலே அதெல்லாம் வந்து உடம்புல படுற மாதிரி சுற்றி போடணும். அதெல்லாம் வந்து வந்து அவங்க கிட்ட வந்து செய்ய மாட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க போட்டு க கைட்டி போட்ட ட்ரெஸ் இருக்குது இல்லையா, இப்போ இதை நான் போட்டுக்கிறேன் துணி, இந்த துணியை வந்து நான் அவுத்து துவைக்கிறதுக்கு வைப்பேன் இல்லையா, அந்த அது போல் டைமில் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அந்த பரிகாரம் கட்டு இந்த இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த படிக்கிற கல், இந்த எருக்கஞ்செடியோட இலை, இந்த வால் மிளகு, இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க ஒரு கவரில் போட்டு, ஏன்னா அப்படியே துணியில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரியா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஆகிடும், துணி கரையாயிடும். இதை என்ன பண்ணுறீங்க, இந்த துணியில் வந்து ஒரு கவரில் போட்டு இந்த துணியில் வச்சுருங்க. வச்சு என்ன பண்ணுறீங்க, சுருட்டி எடுத்து வச்சுருங்க பத்திரமா. வச்சு ஒரு மூணு நாளைக்கு இருக்கட்டும். மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து இதை என்ன பண்ணுறீங்க, துணியை எடுத்து துவைச்சி போட்டிருக்கேன். இதை எடுத்து போய் எங்கன்னா கை கால் படாத இடத்துல எடுத்து போய் கொட்டிடுங்க. இது வந்து மூணு நாளைக்கு வைக்கணும். மூணு நாளைக்கு அப்படியே அந்த துணியில் சுருட்டி வச்சிடணும். சுருட்டி வச்சுன்னா அந்த இது பூரா அதில் ஏறிடும். அதுக்கப்புறம் துணியை நீங்கள் துவைச்சி உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் இப்போ யார் இருக்கிறாங்களோ அவங்க போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் கொடுக்கும். இது ஏன்னா இவங்க துணி எடுத்து போய் செய்ய சொல்கிறது எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வந்து சம்மந்தப்பட்டவங்க இது போல் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, உங்ககிட்ட வந்து இதை போல் ஈடுபாடு இந்த இதுக்கு வந்து விஷயத்துக்கு வரல, ஒத்துக்க மாட்டாங்கன்னா நான் சொன்ன மாரி துணி இருந்தால் துணியில் வச்சு செய்யலாம். ஆனால் வந்து துவைக்காத துணியாக இருக்கணும், அவங்க கைட்டி போட்ட துணியாக இருக்கணும், எந்த துணியாக இருந்தாலும். அதில் வந்து வச்சு மூணு நாளைக்கு வச்சு சுற்றி வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து அதை எடுத்து கொட்டிட்டு இதை துணி துவைச்சி போட்டுடலாம். போட்டு அவங்க போட்டாங்கன்னா அந்த துணியை போடும்போது அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு மாற்றம் கொடுக்கும். அந்த கோவத்துலேருந்து அவங்களே கண்ட்ரோலுக்கு வருவாங்க. நீங்கள் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பலனும் கொடுக்கும். அந்த கோவத்துலேருந்து வெளியே வரலாம். கோவப்படாமல் இருந்தால் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. இனிமேல் சொல்லுவாங்களா டென்ஷனாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கோவமாக பேசினா அப்படியே ஒரு மாதிரியா உடம்பு படபடன்னு வரும், ஒரு மாதிரியா ஆகிடும் உடம்பே அவங்களுக்கு. கோவப்படுறவங்கள பாருங்கள், நல்லா ஒரு மாதிரியா அப்படியே ஒரு மாதிரியா பேசுவாங்க. சட்ட சட்டன்னு அவங்களுக்கே தட தடப்பு வரும். ஒரு மாதிரியா கோவமாக பேசும்போது ஒரு மாதிரி கண்ணுக்கெல்லாம் சேவந்துடும். அவங்க என்ன பேசுனே தெரியாது பேசுவாங்க. இதெல்லாம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். அதே போல் என்கிட்ட இப்போ வந்து அருள் வாக்கு கேட்க நிறைய பேர் வராங்க. அவங்களே வந்து இப்போ சாமி என் பையன் வந்து என் பேச்சை கேட்க மாட்றான், எதை எடுத்த எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரியா கோவமாக பேசுகிறான், சுடு சுடுன்னு பேசுகிறான். இல்லை எங்கள் வீட்டுக்காரர் இது போல இருக்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் என் பேச்சு கேட்க மாட்டாரு, அப்படி எதுக்கு எடுத்தாலும் ஆஃபீஸை விட்டு வந்த உடனே அப்படியே எதா எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், வந்த உடனே அப்படியே கோவமாக பேசுவார். பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் சென்னா அப்புறம் நல்லா பேசுவார். இது எதனால் பேசுகிறான்னு பா கேட்பாங்க. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பூஜையில் உக்காந்து அருள் வாக்கில் உக்காந்து செக் பண்ணி பார்த்துட்டு இது வந்து ஒரு இதாக அதை விளக்கத்தை சொல்லி இது போல் நான் செய்ய சொல்லுவேன். வீட்டில் போய் அவங்க வந்து செய்வாங்க, செஞ்சு பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். இல்லை வந்து என்கிட்ட வந்து இந்த தாயத்தை கொடுப்பேன். அதுக்கு அவங்க செய்யறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குன்னா இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தாயத்தை கொடுப்பேன். அது இல்லாமல் வேறு விதமாக அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சரி பண்ணுறதுக்கு நான் ஒரு வழி சொல்லி அனுப்புவேன். நான் பொருளும் சில இதை கொடுத்து அனுப்புவேன். என்னை தொடர்பு நேரடியாக வந்தாங்கன்னா அருள் வாக்கு கேட்டு அது மூலிமா நான் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். இல்லை இப்போ இது எங்கள் இப்போ மனைவியும் இது போல் இருக்குது, எந்த நேரமும் நல்லா பேசினே இருப்போம், அப்படியே சந்தோஷமாக இருக்க முடியல, எப்பயுமே கோவமாக பேசுகிறாங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட ஆண்களும் கேட்பாங்க, எங்கள் மனைவி இது போல் பேசுகிறாங்கன்னு. இதையும் வந்து நான் அது நான் இவங்களுக்கு என்ன செய்யணும் அதேமாதிரி அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். அவங்க வந்து நல்லா இருக்குது, பரவாயில்ல, குடும்பத்தில் நாங்கள் ஒத்துமையாக இருக்குன்னு அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. இது போல் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.